வணக்கம் மக்களே. ஏடிஎம் மூலம் பணம் எடுப்பவர்களுக்கு கட்டணம் வசூலிப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடி அறிவிப்பு தான் வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு, எவ்வளோ கட்டணம் வசூலிக்கப்படும், யாருக்கெல்லாம் வசூலிக்கப்படும் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இதோட முழு விவரங்களையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு இனி கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒரு நாளைக்கு 5 முறைக்கு மேல் பணம் எடுத்தால் வாடிக்கையாளர்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் அதிகரித்துள்ளது. வாடிக்கையாளர்களுக்கு புதிய விதிகளை ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கு கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டும். இப்போது பணம் எடுப்பதற்கு அதிக கட்டணம் செலுத்த வேண்டும். வங்கிகள் கட்டணம் வசூலிக்கும். இதுவரை ஒரு நாளைக்கு 5 முறை இலவசமாக பணம் எடுக்க முடியும். ஆனால் இப்போது அதிக பணம் எடுத்தால் கட்டணம் செலுத்த வேண்டும். உங்கள் சேமிப்பு தொகையை உங்கள் கணக்கிலிருந்து எடுப்பதற்கு வங்கி கட்டணம் வசூலிக்கும். இது போன்ற விதிமுறைகள் வரவிருக்கின்றன. அதிகபட்ச பண பரிவர்த்தனை கட்டணம் ரூபாய் 21இலிருந்து ரூபாய் 22ஆக உயர்த்தப்படும். இப்போதிலிருந்து 5 முறை இலவசமாக பணம் எடுக்கலாம். ஆனால் அதற்கு மேல் பணம் எடுத்தால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 முறை இலவசமாக நீங்கள் வந்து பணம் எடுத்துக்கலாம் ஏடிஎம்லன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேலே எடுக்கும் போது அதற்கான கட்டணம் வந்து பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏடிஎம் இன்டர்சேஞ்ச் கட்டணமும் ரூபாய் 17இலிருந்து ரூபாய் 19ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் மற்ற வங்கிகளின் ஏடிஎம்மில் பணம் எடுக்கும்போது வசூலிக்கப்படுகிறது. ஸோ இன்டர்சேஞ்ச் கட்டணம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட இந்தியன் ஏடிஎம் கார்டு இருந்து நீங்கள் எஸ்பிஐயில் பணம் எடுக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதை தான் வந்து இன்டர்சேஞ்ச் ஏடிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இன்டர்சேஞ்ச் கட்டணம் வந்து 17 ரூபாயிலிருந்து 19 ரூபாயாக உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் கார்டு பிஎன்பி வங்கியுடையதாகவும் நீங்கள் வேறு வங்கியின் ஏடிஎம்மில் பணம் எடுத்தாலும் இந்த வரம்பை மீறினால் இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். மறுபுறம் ஏடிஎம் இயக்குவதற்கான செலவும் படிப்படியாக அதிகரித்து வருகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏடிஎம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் எத்தனை முறை ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கவுண்ட் வச்சுக்கோங்க. ஏன்னா 5 முறைக்கு மேலே நீங்கள் வந்து ஏடிஎம்மை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கட்டணம் வசூலிப்பாங்க. அதுவும் உயர்ந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்டர்சேஞ்ச் கட்டணமும் பார்த்தீங்கன்னா 17 ரூபாயிலேருந்து 19 ரூபாயாக உயர்ந்திருக்கு. ஸோ உங்ககிட்ட எந்த ஏடிஎம் கார்டு இருக்கோ அந்த ஏடிஎம்மில் பணம் எடுங்க. ஒருவேளை உங்ககிட்ட அந்த ஏடிஎம் வந்து உங்கள் பக்கத்தில் இல்லை அப்படின்ற பட்சத்தில் வேணால் நீங்கள் வேறு ஏடிஎம்மில், அதாவது எஸ்பிஐ கார்டு தான் உங்ககிட்ட இருக்குது, ஆனால் வந்து எஸ்பிஐ ஏடிஎம் இங்கே பக்கத்தில் இல்லைன்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் வேறு ஏடிஎம்களில் பணம் எடுக்கலாம். மற்றபடி நீங்கள் எந்த கார்டு வச்சுருக்கீங்களோ அந்த கார்டை யூஸ் பண்ணி அந்த ஏடிஎம்மில் பணம் எடுங்க.
அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.